மூன்றாவதாக இறுதியாக புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பா, ஹுத்பாவை ஹத்தீப் யூசுப் அபு சுனைனா ஹஃபதுல்லாஹ் நிகழ்த்தினார். ஹுத்பாவின் தலைப்பு அநியாயத்தின் முடிவு, அநியாயத்தின் பாரதூரம் என்று அமைந்து என்பதாக அமைந்திருந்தது. அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஸலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு, அல்லாஹுடைய அடியார்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு அநியாயத்தை விட்டும் அல்லாஹு தாலா எங்களை எச்சரிக்குகின்றான். அநியாயத்தை விட்டும் அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் எச்சரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அநியாயத்தின் முடிவு அழிவாக இருக்கிறது. அநியாயம் ஒரு மனிதனை அழிவின் பால் இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா நீதம், நன்மை, உறவினர்களுக்கு உதவி செய்தல் போன்ற விடயங்களின் பக்கம் அல்லாஹ் ஒரு மனிதனை ஏவுகின்றான். அதே போல் அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் பேசுவதாக இருந்தால் ஃபாதிலு, உங்களுடைய பேச்சில் நீதம் இருக்க வேண்டும், அவர்கள் உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி. அதே போல் அல்லாஹு தாலா சொல்கிறான், மனிதர்களை நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். நீதம் என்பது தக்வாவுக்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கிறது. யார் தன்னுடைய தீர்ப்பு வழங்கக்கூடிய விடயத்தை நீதமாக நடந்து கொள்வார்களோ, அநியாயத்தை விட்டு தன்னை தவிர்த்துக் கொள்வார்களோ, அல்லாஹ் அவருக்கு அவர்கள் அவருக்கு உதவி செய்வான், அடியார்கள் அவருக்கு கட்டுப்படுவார்கள். உலகத்துடைய நியமத்துக்கள் எல்லாம் அவருக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்படும். உலகமே அவருக்கு பக்கம் வந்துவிடும். நேர்மையாக நீதமாக ஆட்சி செய்யக்கூடியவர்கள், தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களுக்கு அவருக்கு பாதுகாப்பு பிரிவினர்களுடைய தேவை இருக்க மாட்டாது. எல்லாருடைய உள்ளத்தையும் அவர்கள் வெல்லு உள்ளத்தை வென்றவர்களாக மாறுவார்கள். நீதத்தின் மூலமாக, நியாயத்தின் மூலமாக யுத்தங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவராக அவர் மாறிவிடுவார். அவருக்கு கட்டுப்படுவது அவசியம். நேர்மையான ஆட்சியாளருக்கு குடிமக்கள் கட்டுப்பட வேண்டும். குடிமக்கள் அவர் அவரை பாதுகாக்கக்கூடியவராக மாறிவிடுவார்கள் நேர்மையான ஆட்சியாளருக்கு. அல்லாஹு தாலா இந்த நே நேர்மை நீதி என்பதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹு தாலா சிறந்த தன்மை உலகத்தில் படைக்கவில்லை. அது மனிதர்களுக்கு நிம்மதி ஏற்படுத்தக்கூடியதாக, பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அநியாயத்தை விட கசப்பான ஒன்று உலகத்திலே கிடையாது. அநியாயத்தை விட பயங்கரமான மோசமான ஒன்று உலகத்திலே கிடையாது. அநியாயமும் அநியாயத்துக்கு உதவி செய்யக்கூடியவனும் அநியாயத்தை நேசிக்கக்கூடியவனும் சமமானவன். அநியாயத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவனும் அநியாயக்காரனை போன்றவனாகும். அநியாயம் என்பது பழிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அநியாயத்துடைய முடிவு நரகமாக இருக்கிறது. மறுமையில் ஒரு மனிதன் நரகம் செல்வதற்கு காரணமாக இருக்கிறது. நாளை கியாமத்துடைய நாளையில் அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் ஒன்று சே ஒன்று சேர்க்கப்பட்டு அவர்களுக்கான நியாயம் மறுமையில் வழங்கப்படும். தீர்ப்பு அவர்களுக்கு சார்பாக வழங்கப்படும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அநியாயக்காரர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். அநியாயக்காரர்களை பார்ப்பதே ஒரு பாவம். அவருடைய பேச்சுக்களை கேட்க வேண்டாம். அவருடைய பேச்சை கேட்பது ஒரு அநியாயம். அவர்களோடு நீங்கள் பழக வேண்டாம். அவர்களோடு பழகுவது வீண், அநியாயம், நஷ்டம், கை சேதமாக மாறிவிடும். அவர்களின் பக்கம் நீங்கள் சாய வேண்டாம். அநியாயம் பக்கம் அநியாயக்காரர்களின் பக்கம் சாய்வது உங்களை அழித்து நாசமாக்கிவிடும். எனவே அநியாயக்காரர்களை பார்க்கக்கூடியவனே, ஏ மனிதன், நீ அநியாயக்காரனை பார்க்கின்றாயா? அநியாயக்காரருடைய பேச்சை நீ கேட்கின்றாயா? அநியாயக்காரர்களோடு நீ பழகுகின்றாயா? அநியாயக்காரர்களோடு நீ சேர்ந்திருக்கின்றாயா? அல்லாஹ்வுடைய அழிவு உனக்கு வந்துவிடும். வணக்கத்துடைய சுவையை நீ அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீ எப்படி அடைந்து கொள்வாய்? உன்னுடைய உள்ளம் அநியாயக்காரர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கும் போது. அல்லாஹ்வுடைய அடியார்களே, இன்று அநியாயம் தின் அநியாயம் என்று தலைவிரித்தாடக்கூடிய ஒரு காலத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். பூமியிலும் கடலிலும் பிரச்சனைகள் ஏற்பட்ட ஒரு காலத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். நீதமானவர்கள் எங்கே? நீர்மையாக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் எங்கே? பொறுப்புதாரிகள் எங்கே? நாளை கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வுக்கு முன்னால் இப்படியான பொறுப்புதாரிகள் நிறுத்தப்படுவார்கள். சின்ன விடயங்களை பற்றி பெரிய விடயங்களை பற்றி அவரிடத்தில் கேட்கப்படும். சின்ன விடயம் அவர்கள் சொல்வார்கள் அந்த நாளிலே, யா அல்லாஹ், உன்னுடைய ஏட்டில் சின்ன விடயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பெரிய விடயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எல்லா விடயத்தையும் உன்னுடைய ஏட்டில் நீ பதிவு செய்து வைத்திருக்கிறாய். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த வசனத்தில் சொல்லப்படக்கூடிய சின்ன விடயம் என்றால் என்ன தெரியுமா? ஒரு ஒரு அடிய ஒரு மனிதனை பார்த்து கேவலப்படுத்துவதற்காக வேண்டி புன்னகை பூப்பது. பெரிய விடயம் என்றால் என்ன? ஒரு மனிதனை இழிவுபடுத்துவதற்காக வேண்டி வெடி சிரிப்பு சிரிப்பது. இதை கூட அல்லாஹு தாலா ஏட்டில் எழுதி இதற்காக மறுமையில் கேள்வி கணக்கை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் என்றால் நாங்கள் எந்த அளவுக்கு அநியாயங்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கத்திபா ஞாபகப்படுத்திவிட்டு, அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஒரு அடியான் உலகத்திலே உலகத்தில் செய்யக்கூடிய எல்லா விடயங்களை பற்றியும் அவரிடத்திலே கேட்கப்படும். யசீத் அர் ரகாஷி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு இமாம் அவர்கள் ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே வருகிறார்கள். வருகின்ற போது ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யசீத் அர் ரகாஷ் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்க அறிஞரை பார்த்து சொன்னார்கள், எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். அப்போது அந்த யசீத் அர் ரகாஷி ரஹ்மத்துல்லாஹி அவர் சொன்னார்கள், ஹலீஃபாக்களில் இதுக்கு பின்னால் முதலாவது மௌத்தாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான், நீங்கள் முதலாவது மௌத்தா போய் தருவீங்க. அப்போது ஹலீஃபா உமர் அப்துல் அசீஸ் சொன்னாங்க, இன்னும் எனக்கு உபதேசம் செய்யுங்க. அப்போது அந்த யசீத் அர் ரகாஷி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இன்று வரைக்கும் உலகத்தில் யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ அவங்க எல்லாரும் மௌத்தாக இருக்கிறாங்க, மௌத்தென்று ஒன்று இருக்கிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொன்னாங்க, இன்னும் எனக்கு உபதேசம் செய்யுங்க. சொன்னாங்க யசீத் அர் ரகாஷி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில எந்த ஒரு இடமும் கிடையாது. ஒன்று, ஒரு மனிதன் மறுமைக்கு மௌத்துக்கு பின்னால் சொர்க்கம் செல்ல வேண்டும் அல்லது நரகம் செல்ல வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், நல்லவர்கள் சொர்க்கத்தில் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாவிகள் நரகத்தின் தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே உமர் இப்னு அப்துல் அசீஸ் பார்த்த அந்த அந்த இமாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு தெரியும், நீங்கள் செய்த நலவுகளும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் செய்த பாவங்களும் உங்களுக்கு தெரியும் என்று சொன்ன போது இந்த உபதேசத்தை கேட்ட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழுதார்கள். எந்த அளவுக்கு அழுதார்கள் என்றால் அழுது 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 அழுகை தாங்க முடியாமல் தன்னுடைய கட்டிலிருந்து கீழே விழுகின்ற அளவுக்கு அவர்கள் அழுது மயங்கி விழுந்து விட்டார்கள். நேர்மையான ஆட்சியாளர்கள் நாளை மறுமையில் ஒளியினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மேடைகளில் அவர்கள் அமர்த்தப்படுவார்கள். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ்வுக்கு பக்கத்திலே நேர்மையான ஆட்சியாளர், பஞ்ச காலத்தில் பெய்யக்கூடிய மழையை விட நேர்மையான ஆட்சியாளர் ஒரு சமூகத்துக்கு இன்றியமையாதவர், தேவைப்படக்கூடியவர். யாருடைய அநியாயம் பெருகிவிடுமோ அவருடைய அழிவு நெருங்கிவிட்டது. ஆட்சியாளர்களில் சிறந்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆட்சியாளர் சிறந்தவர் யார் என்றால் அவர் மக்களுக்கு ஆஃப் ஆஃபத் அநியாயம் செய்யாதவர்களா செய்யாதவராகவும், மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை பாதுகாக்கக்கூடியவராகவும், மக்களை மன்னிக்கக்கூடியவராகவும், மக்களிடத்தில் கேட்டு சாப்பிடாதவராகவும் இருக்க வேண்டும். இருப்பதை கொண்டு போதுமாக்கி மக்களுக்கு நலவு செய்யக்கூடியவர் தான் உண்மையான ஆட்சியாளர். அல்லாஹ்வுடைய அடியார்கள் முஸ்லிம்களே, உங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஆட்சியை வைத்து நீங்கள் பெருமை அடிக்க வேண்டாம், அதை நம்ப வேண்டாம், அது அழிந்துவிடும், அது ஒரு நிழலை போல. உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துக்களை வைத்து நீங்கள் பெருமை அடிக்க வேண்டாம். உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துக்கள் உங்களுடைய வீட்டுக்கு வந்து விருந்தாளியை போல அவர் விருந்தை சாப்பிட்டு விட்டு சென்று விடுவார். அது போன்றுதான் தற்காலிகமாகத்தான் உலகத்துடைய நியமத்துக்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரமாக இருக்கவில்லை. இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. சில பேருக்கு இன்று சந்தோஷம் இருக்கும், ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பார்கள், பல நாட்கள் துக்கத்தோடு அவர்கள் வாழ வேண்டும். உலகத்துடைய கால மாற்றம், இதை பார்த்து ஒரு புத்திசாலி படிப்பினை பெற வேண்டும். உலகத்தில் ஏற்படக்கூடிய சோதனைகள் இல்லாமல் போய்விடும். அதே போன்று உலகத்தில் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நியமத்துக்களும் அது ஈட்டில் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, பாவங்களில் நீங்கள் மூழ்குவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கின்றேன். யார் அல்லாஹ்வுடைய விடயத்தில் வரம்பு மீறுவார்களோ அவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள். அநியாயக்காரன் ஒருபோதும் சமூகத்தை ஆள முடியாது, சமூக தலைவனாக வர முடியாது. யார் பாவத்தை விட்டும் விட்டு விட்டு விடுவார்களோ, பொறுமை காப்பார்களோ, அல்லாஹ்வுடைய சோதனைகளை பொறுத்து பொருந்திக் கொள்வார்களோ, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி எனக்கு கிடைக்கும் என்று நம்புவார்களோ, அவர்கள் தான் உண்மையான இமாம்கள், அவர்கள் தான் உண்மையான சமூக தலைவர்கள். அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் குறைவானவர்களாக இருந்தாலும் சரி. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நுபுவத்துக்கு முன்னால், நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆடு மேய்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஆட்டை கூட அவர்கள் தன்னுடைய தடியினால் அடித்தது கிடையாது. ஆட்டை கூட அவர்கள் அடித்தது கிடையாது. ஒரு ஆட்டை கூட அவர் பசியில் போட்டது கிடையாது. இதை அறிந்த ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த அளவுக்கு ஆடுகளின் மீது அன்பு காட்டுகிறார் என்று அறிந்த அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆட்டு ஆடு மேய்த்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சமூகத்தை மேய்க்கக்கூடிய ஒரு சமூக தலைவராக அல்லாஹு தஆலா தெரிவு செய்தான். ஆட்டின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு அப்படியாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய குடிமக்கள் மீது அன்பு காட்டுவோம், அல்லாஹு தஆலா எங்களை உயர்த்துவான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்டதுக்கு பின்னால் மக்களுக்கு அன்பு காட்டக்கூடியவர்களாக, மக்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். மனிதனே, நீ உறங்குகின்ற போது மரணத்தை உன்னுடைய தலையணியாக நீ ஆக்கிக்கொள். மரணம் உனக்கு அந்த அளவு நெருக்கத்தில் இருக்கிறது என்ற உணர்வோடு நீ படுத்துக்கொள், உறங்குவாயா, உறங்கிக்கொள்.
அதே போன்று எழும்புகின்ற போது மரணம் என்னை நெருங்கியிருக்கிறது என்ற உணர்வோடு எழும்பு. தூங்குகின்ற போது மரணத்துடைய சிந்தனையோடு எழும்புகின்ற போதும். உலகத்துடைய பற்றற்ற வாழ்க்கை என்பது என்னவென்றால் உலகத்தில் பொறுமையாக வாழ்வது மௌத்தை எதிர்பார்த்தவனாக வாழ்வதாகும். அல்லாஹு தாலா மௌத்தாக மாட்டான். அல்லாஹ்வை தவிர அனைத்து படைப்பினங்களும் மௌத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அல்லாஹு அதே போன்று யார் இந்த உலகத்தில் பற்றற்று உலக பற்றற்றவர்களாக வாழ்வார்களோ, மறுமை சிந்தனை வாழ்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. மரணத்துக்கு பின்னால் ஒரு உண்மையான வாழ்க்கை இருக்கிறது என்பதை புரிந்து யாரெல்லாம் செயல்படுவார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். இந்த உலகத்தை யார் படிப்பினையோடு பார்த்து உலகம் நிரந்தரமற்றது என்று வாழ்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி பாதுகாப்பு நிச்சயமாக கிடைக்கும். அல்லாஹ் கிடைத்ததை கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து கொடுத்ததை கொண்டு அவர்கள் போதுமாக்கி கொண்டு உலகத்திலே அவர்கள் வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் அவர்கள் வாழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறக்கூடியவர்கள் வாழ வேண்டும் என்று ஹத்தீப் அவர்கள் துஆ செய்து ஒரு இரு அந்த ஹுத்பாவுடைய இறுதியிலே, ஹுத்பாவுடைய முதல் பகுதியுடைய இறுதியிலே அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸ் ஞாபகப்படுத்தினார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், யார் பாவங்களை விட்டு தௌபா செய்வார்களோ அவர்கள் பாவமற்றவர்களை போன்று மாறிவிடுவார்கள். அல்லாஹ் உலகத்தில் ஒரு அடியானை நேசித்தால் அவர் செய்யக்கூடிய எந்த பாவத்தாலும் அவருக்கு எந்த விளைவும் ஏற்படாது. ஏன் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் பாவ அதாவது பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களையும் விரும்புகிறான், சுத்தமாக வாழக்கூடியவர்களையும் அல்லாஹ் விரும்புகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்பட்டது, உண்மையான தௌபா என்றால் என்ன என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான தௌபா என்பது செய்த பாவத்தை நினைத்து கவலைப்படுவதாகும். அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவரையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று துஆ செய்து ஹுத்பாவுடைய முதல் பகுதியை விட்டும் ஷேக் யூசுப் அவர்கள் விடைபெற்று சென்று இரண்டாவது பகுதியிலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சலாம் சொல்லி சொன்னதற்கு பின்னால், அல்லாஹ்வுடைய அடியார்களே, உலகத்தில் உங்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புகின்றான். சோதனைகளில் உறுதியாக இருங்கள், நிராசையாக விட வேண்டாம். சோதனைகள் ஏற்படுகின்ற போது நீங்கள் தைரியம் இழக்க வேண்டாம், கோபப்பட வேண்டாம். ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் அவரை சோதிப்பான், அவரை சோதித்தால் அல்லாஹ் அவரை தெரிவு செய்வான், அல்லாஹ் அவரை தெரிவு செய்தால் அல்லாஹ் அவரை தன் பக்கம் நெருக்கிக் கொள்வான். யார் சோதனைகளை தாங்கிக் கொள்வார்களோ, அல்லாஹ்வுடைய முடிவுகளை பொருந்திக் கொள்வார்களோ, அவருடைய விடயங்கள் பரிபூர்ணம் அடைந்துவிடும். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் எங்களையும் உங்களையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக, பொருத்தத்தை தேடக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக என்று துஆ செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே அதே போன்று பொறுமை என்றால் என்ன? பொறுமை என்பது சோதனைகளை தாங்கிக் கொள்வது. சோதனைகள் ஏற்படுகின்ற போது மற்றவர்களிடத்தில் அந்த சோதனைகளை பற்றி சொல்லக்கூடாது, அதுதான் உண்மையான பொறுமை. அதே போன்று யாருடைய சோதனைகள் அதிகரிக்குமோ அவருக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு பலமாகும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன சொன்னான்? நபியே, உங்களை நாங்கள் ஒரு ஏழையாக பெற்றுக்கொண்டோம், அல்லாஹ் உங்களை செல்வந்தனாக ஆக்கினான். நபி அவங்க என்ன செல்வந்தன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செல்வந்தன், பணம் கொடுக்கப்பட்ட செல்வந்தனாக நபி அவங்க உலகத்தில் வாழவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியின் காரணத்தினால் வயிற்றில் கல்லை கட்டி வாழ்ந்திருக்கிறார்கள்.
தன்னுடைய போராளிகள் பசியோடு இருந்திருக்கிறார்கள். போராளிகளுக்கு கையில் இருந்த ஒரு பிடி ஈச்சம்பழத்தை உணவாக கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு நபி அவர்களும் சஹாபாக்களும் கஷ்டத்தோடு தான் வாழ்ந்தார். ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நபியை நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், உங்களை நாங்கள் செல்வந்தர்களாக மாற்றினோம், பணமுள்ளவராக மாற்றினோம் என்று அல்லாஹ் சொல்றார். மக்காவிலிருந்து நபி அவங்க செல்லும் போது வெறுங்கையோடு தான் சென்றாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்றான், நபி உங்களை செல்வந்தனாக வாழ வைத்தோம் என்றால் என்ன? மன நிம்மதியோடு வாழ வைத்தோம், போதும் என்ற மனதோடு வாழ வைத்தோம் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக அந்த அந்த விடயம் அமைந்திருக்கு. அல்லாஹ்வுடைய அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூத்தாகின்ற போது என்ன சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹைபருடைய அந்த யுத்தத்தை முடித்து விட்டு வருகின்ற போது ஒரு யூத பெண்மணி ஆட்டு சந்தில் நஞ்சை போட்டு எனக்கு உணவாக ஊட்டியதை நான் சாப்பிட்டு விட்டேன், அதுதான் என்னுடைய மரணத்துக்கு காரணமாக இருக்கிறது, என்னுடைய உடம்பில் வலி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த நஞ்சு என்னுடைய வாய்க்குள்ளாக சென்று விட்டது. என் நபி அவங்க ஒரு ஷஹீதாகத்தான் உலகத்தை விட்டு மரணித்தார்கள். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நஞ்சூட்டப்பட்ட நிலைமையில் தான் மரணித்தார்கள். அதே போன்று ஃபாரூக் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கத்தியால் குத்தப்பட்ட நிலைமையில் தான் மரணித்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய வசனம் உங்கள் அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் போதுமானவன் என்று ஓதப்படக்கூடிய ஓத ஓதக்கூடிய அந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி கழுத்தறுக்கப்பட்டவர்களாகத்தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு மூத்தார்கள். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மிகவும் அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டு தான் அவர்களும் மரணித்தார்கள், ஷஹீதாக மௌத் மௌத்தார். எனவே பொறுமையை கையாளுங்கள், பொறுமையோடு இருங்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், நாங்கள் அவர்களை இமாம்களாக மாற்றினோம், நேர்வழி காட்டக்கூடிய தலைவர்களாக மாற்றினோம். எப்போது அவர்கள் பொறுமையை செய்து எங்களுடைய அத்தாட்சிகளை நம்பினார்களோ அப்போது அவர்களை நாங்கள் இமாம்களாக, தலைவர்களாக, சமூகத்தை ஆளக்கூடியவர்களாக நாங்கள் மாறினோம். எனவே உங்களிடத்தில் நாங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து எங்களுடைய நிலைமைகள் அல்லாஹ் தஆலா சீராக்க வேண்டும், எங்களுடைய கவலைகளை போக்க வேண்டும் என்று நாங்கள் துஆ செய்து கொள்கிறோம். பொறுமையோடு வாழுங்கள் என்று என்ற வேண்டுதலை ஹத்தீப் அவர்கள் முன்வைத்து நீண்டதொரு துவாவை செய்து ஹத்தீப் யூசுப் அபு சுனைனா ஹஃபிதஹுல்லாஹ் முழுமையாக புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பா விட்டு விடைபெற்று சென்றார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே முதலாவது ஹுத்பா புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பா. நாங்கள் உண்மை உரைக்கக்கூடியவர்களாக, எந்த சந்தர்ப்பத்தில் உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உண்மை வெற்றியை உண்டாக்கும், உண்மை பாதுகாப்பை உண்டாக்கும், உண்மை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை உண்டாக்கும். பொய் என்பது எங்களை அழித்துவிடும், நாசமாக்கிவிடும், நரகத்தில் தள்ளிவிடும் என்று எச்சரித்தார்கள். எனவே நாங்கள் உண்மையை பேசக்கூடியவர்களாக எல்லா விடயத்திலும் நாங்கள் உலகத்தில் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது ஹுத்பாவில் ஹத்தீப் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த ஏகத்துவ கலிமா அது சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. அதில் ஒரு வாழ்க்கை திட்டத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதன் பிரகாரம் அவருடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கலிமாவை படிக்க வேண்டும், விளங்க வேண்டும், நம்ப வேண்டும், அதன் பக்கம் மற்றவர்களை அழைக்க வேண்டும் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்தினார். அந்த விடயத்திலும் நாங்கள் கவனம் செலுத்திக் கொள்வோம். மூன்றாவது ஹுத்பாவில் அநியாயம் என்பது அழிந்துவிடும். அநியாயக்காரர்கள் அவர்களை அவர்களுக்கு உதவுவது அநியாயம் செய்வதற்கு சமன் என்று குறிப்பிட்டார். எனவே அநியாயத்தை நாங்கள் ஒருபோதும் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அநியாயத்தை வெறுக்க வேண்டும், அநியாயத்தை தடுக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த குத்பாவினூடாக நாங்கள் பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாங்கள் அடைந்து கொள்வோம். அந்த அடிப்படையில் இன்றைய குத்பா நிகழ்ச்சியை, மொழிபெயர்ப்பு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்து துவா செய்து இன்னும் ஒரு மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என்று கூறி நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சகோதரர் ரிஸ்வான் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து துவா செய்து இன்னும் ஒரு மனாபிர் மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.